navaratri நம்முடைய சாபங்களை போக்கி நமக்கு அனைத்து விதமான நன்மைகளை பெறக்கூடிய ஒரு 9 நாட்கள்.
ம்.
நீங்க வசந்த நவராத்திரினா ராஜராஜேஸ்வரியா பண்றோம், ஷியாமலா நவராத்திரினா ராஜமாதங்கி, ஆஷாட நவராத்திரினா வாராகி அப்படின்னும் பொழுது 3 சக்திகள் துர்கா, லட்சுமி, சரஸ்வதி நமக்கு மூன்றுமே தேவை. நம்ம அம்பாள் சொல்ல தேவி மகாத்மியத்தை சொல்லும்போது 10வது அத்தியாயத்துல ஏகைவ அகம் அப்படின்னு நான் ஒன்றுதான், ஜெகதி எத்திர மம அபராக்கா, என்னை தவிர்த்து வேற யார் இருக்கா?
ம்.
இந்த வருடம் அந்த கரிநாளா இருக்கு. அன்னைக்கு அமாவாசை அன்னைக்கு 2ஆம் தேதி 2 அக்டோபர்.
ஓ! 2ஆம் தேதி, 2ஆம் தேதி. ம், ம்.
பார்க்கும்பொழுது சில இடங்கள்ல அமாவாசையிலேருந்து கணக்குன்னு வச்சுன்னு பண்றான்னா ஒன்றும் தவறு இல்லை.
ம்.
இல்லை கரிநாளா இருக்கான்னா அந்த மனசுல சந்தேகம் கூட வேண்டாம், அடுத்த நாள்லேருந்து ஆரம்பிக்கலாம், தவறு இல்லைன்றதுக்கு சொல்லுவோம்.
ம்.
கலசன்றது சாட்சி, அந்த அம்பாள் சாட்சியே நடக்கிறதுன்னு அர்த்தம். ஒரு பக்கம் விரதம் இருப்பவர்கள் நீங்க இருந்துக்கோங்க சார், எனக்கு சுண்டல் பிடிக்குது, நான் சுண்டல் சாப்பிடலாம், சாப்பாடும் நல்லா சாப்பிடலாம், சாப்பிட்டு அம்பாளை வழிபடலாம்.
ஆமா. அவ்வளோதான், அவ்வளோதான். ம், ம், ம்.
தாயார் தானங்க சார். கொலுன்றது நம்ம இஷ்டங்க.
ம்.
இது வந்து இது நம்ம குழந்தை விளையாடும் போது விளையாடுறது இல்லைங்க, அது மாதிரி வச்சு இடம் ஒரு சின்ன ரூம் தான் இருக்கும் அவங்க வீடு தங்குற இடமே.
ஆமா. ம்.
ஒரே ஒரு பொம்மை வாங்கிக்கோங்க, முடிஞ்சு போச்சு.
புரியுது. ம். ஓகே.
அதான் கொலு.
ம். ஓகே.
தாயார் எப்படி இருந்தாலும் திருப்தி.
ம்.
அப்பா தான் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருப்பார், அம்மா வந்து எப்படி இருந்தாலும் அம்மாவுக்கு குழந்தை தான்.
ஆமா. அவ்வளோதான், அவ்வளோதான். சக்தி விகடன் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஆன்மீக கேள்வி பதில்கள் நிகழ்ச்சி ரொம்பவே சுவாரஸ்யமாக போயிட்டுருக்கு. பல வித்தியாசமான தலைப்புகளில் நம்ம சிவாச்சாரியார் ஐயா கிட்ட கேட்டு பதில்களை பெற்று அதை உங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அதுக்கு நீங்கள் தரக்கூடிய வரவேற்பு ரொம்பவே ஆனந்தமாக இருக்குது. அதற்காக தான் நம்ம தொடர்ந்து செயல்பட்டுட்டு இருக்கோம். ஐயா வணக்கம்.
நமஸ்காரங்கள்.
பல கேள்விகள் நமக்கு வந்து தொடர்ந்து வாசகர்கள் முன் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அது தொடர்பாக நம்ம வந்து அவங்களுக்கு தொடர்ந்து நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. ஆனாலும் அந்தந்த காலகட்டத்தில் வரக்கூடிய அந்த விழாக்கள், பண்டிகைகள், அதனுடைய முக்கியத்துவம் பற்றி நம்ம அதையும் நம்ம எடுத்து சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். ஏற்கனவே நம்ம இதை பற்றி பேசியிருக்கிறோம். எவ்வளோ வருஷங்கள் எவ்வளோ தடவை திரும்ப திரும்ப பேசினாலும் சில விஷயங்களை நம்ம வந்து ஒவ்வொரு முறையும் நம்ம ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறது மாதிரி திரும்ப திரும்ப நமக்கு நாமே வந்து நினைவூட்டி கொள்ளுகிற மாதிரி அந்த விஷயங்களே தான் நம்ம பேசணும்னு ஆசைப்படுறோம்.
ம்
இந்த வாரம் நம்ம வந்து navaratri பற்றி பேசணும்னு ஆசைப்படுறோம்.
ம்
ரொம்ப முக்கியமான ஒரு நம்ம கடைபிடிக்கக்கூடிய ஒரு கொண்டாட்டமான ஒரு ஜாலியான ஒரு ஃபெஸ்டிவல் வந்து அந்த 10 நாட்களுமே ரொம்ப வந்து ஒரு மற்ற பண்டிகைகள்லாம் வந்து பயங்கரமாக விரதம் கிரதம்லாம் இருப்போம். இதுக்கு விரதம் இருக்கா? அந்த நவராத்திரிக்கு விரதம் இருப்பாங்களா?
இருக்கு, ரெண்டுமே இருக்கு.
இல்லை, எனக்கு தெரியல. இருப்பாங்களா? ரெண்டுமே இருக்கு.
சாப்பாடும் இருக்கு, விரதமும் இருக்கு.
சாப்பாடும் இருக்கு, விரதமும் இருக்கு.
விரதம் இருக்கு.
ஓகே, எது வேணா செலக்ட் பண்ணிக்கலாம்.
நம்ம எது வேணா செலக்ட் பண்ணிக்கலாம்.
சரி, ஓகே. ஸோ இந்த வாரம் நவராத்திரியை எப்படி நாம் கடைபிடித்து கொண்டாடுவது, அது அந்த பூஜை முறைகள், எந்தெந்த நாளில் என்னென்ன வழிபாடுகள் செய்யணும், அதெல்லாம் தான் நாங்கள் உங்கள் மூலம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம்.
நமஸ்காரங்கள். ரொம்ப சந்தோஷம். நமக்கு வந்து கடவுள் நமக்கு எப்படி தாய் தந்தையர் நமக்கு பல வழிகள் காண்பிக்கிறா. ஸ்கூலில் சேர்க்கிறா, அந்த பள்ளியில் சேர்க்கும் பொழுது நமக்கு அந்த படிப்புக்கு உதவுறா. நம்ம ஏதாவது ஒரு குறைந்து இருந்தால் கூட நமக்கு உத்தாரணம் பண்ணுறதுக்கு ஒரு டியூஷன் வைக்கிறா. அவளுக்கு என்னன்னா அவர்களுக்கு எப்படியாவது தன்னுடைய குழந்தை வெற்றி அடைய வேண்டும், நல்ல நிலைக்கு இருக்க வேண்டும்.
நல்ல நிலைக்கு வரணும். ம்.
அதே மாதிரிதான் உலகத்துக்கு தாய் தந்தைன்றது சுவாமி அம்பாள்னும் பொழுது அவர்கள் என்ன பண்றா, நம்முடைய காலங்கள் எல்லாம் நமக்கு நல்லா இருக்கணும், பலவிதமான கர்மாக்கள்லாம் நம்ம வந்திருக்கிறோம், அந்த கர்ம வினைகள் போக்க பெற்று நாம் நன்மை அடைய வேண்டும் அப்படின்றதுக்கோசரம் பலவிதமான விரதங்கள், பலவிதமான பூஜை முறைகள்லாம் சொல்லியிருக்கா.
ம். ம்.
பொதுவாகவே பார்த்தோம் தட்சிணாயனத்துலேருந்தே நமக்கு என்னென்னா அந்த ரீசார்ஜ் பண்ண நிறைய பூஜைகள், பிள்ளையார் சதுர்த்தி, நிறைய ஸ்கந்த சஷ்டி, இது மாதிரி நிறைய வரும்போது நவராத்திரின்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது.
ம். ம்.
ராத்திரம் து ஞான வச்சனம்னு அந்த ராத்திரம்னாலே அறிவை தெரிவிக்கக்கூடியது, புதுமையான அறிவு அப்படின்றது ஏற்கனவே பார்த்தோம்.
ம்.
போன தடவை நவராத்திரினாலே புதுமையான அறிவு, 9 ராத்திரிகள் அப்படின்றதும் பார்த்தோம். இதெல்லாம் இது பொதுவானது. நவராத்திரி பற்றி எல்லாருக்கும் தெரியும். 4 நவராத்திரினா இது பேர் சரண் நவராத்திரி, சாரதா நவராத்திரின்னு சரத்காலத்துல பூஜை செய்யக்கூடிய நவராத்திரி.
ஓகே.
ஸோ இப்போ பொதுவாக நீங்கள் வசந்த நவராத்திரினா ராஜராஜேஸ்வரியா பண்ணுறோம், ஷியாமலா நவராத்திரினா ராஜமாதங்கி, ஆஷாட நவராத்திரினா வாராகி அப்படின்னும் பொழுது 3 சக்திகள், துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி, நமக்கு மூன்றுமே தேவை. அந்த மூன்றும் சேர்ந்து சண்டியாக இந்த சரத்காலே மகா பூஜா கிரியத்தே யாச்ச வார்ஷிகின்னு தேவி மகாத்மியத்தில் அந்த மார்க்கண்டேய புராணத்தை சொல்றார்.
ம்.
எவர் ஒருவர் இந்த சரத்காலத்தில் இந்த மகா பூஜா, இந்த பூஜையை சிறப்பாக செய்கிறார்களோ அவர்களுக்கு அனைத்து நன்மைகளையும் நான் தருவேன்னு அந்த பராசக்தி அனுகிரகம் பண்றான்.
ம். ஓ.
அந்த முக்கியமான காலங்க எப்படி நம்ம குழந்தைய நம்ம நினைச்சுக்கணும், நம்ம அம்மா அப்பாவை அந்த பராசக்தி சாஸ்திரங்களை நினைச்சுக்கணும்.
ம்.
அப்படி பார்க்கும்பொழுது இது பல விதங்கள் இருக்குங்க ஐயா. இப்போ ஒருவருக்கு வந்து இந்த உபதேசங்கள், மந்திர உபதேசங்கள் ஆயிருக்கு, அவர்கள் என்ன செய்யலாம், இந்த அதாவது புரட்டாசி மாதம் அமாவாசை, மகாலய அமாவாசைன்னு சொல்றோம் ஐயா, அதுக்கு அடுத்த நாள் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா குரோதி வருடம்னு பார்க்கும்பொழுது 2024 ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா செகண்ட் அன்னைக்கு நமக்கு அமாவாசை வருது.
ம்.
அடுத்த நாள் பிரதமை அன்னிலேருந்து ஆரம்பம். சில இடங்கள்ல அமாவாசை அன்னைக்கு இது வைக்கிறது வழக்க வச்சுட்டு இருக்கா, கலசம் வச்சு குழு வைக்கிறதெல்லாம் வழக்க வச்சுட்டு இருக்கா. இந்த வருடம் அந்த கரிநாளா இருக்கு அன்னைக்கு அமாவாசை அன்னைக்கு, அன்னைக்கு 2ஆம் தேதி 2 அக்டோபர்.
ஓ, 2ஆம் தேதி, 2ஆம் தேதி. ம். ம்.
பார்க்கும்பொழுது சில இடங்கள்ல அமாவாசையிலேருந்து கணக்குன்னு வச்சுன்னு பண்றான்னா ஒன்றும் தவறு இல்லை.
ம்.
இல்லை கரிநாளா இருக்கான்னா அந்த மனசுல சந்தேகம் கூட வேண்டாம், அடுத்த நாள்லேருந்து ஆரம்பிக்கலாம், தவறு இல்லைன்றதுக்கு சொல்லுவோம்.
வேண்டாம். ஓகே.
ஏன்னா சாஸ்திரத்துல பிரதிபன் முக்கிய ராகாந்த திதி மண்டல பூஜிதாயி நமஹான்னு நவராத்திரி ஆரம்பம் பண்றது என்ன கணக்குன்னா பிரதம தான்.
ம். ஓ.
பிரதமையிலேருந்து ராகானா பௌர்ணமி சந்திரன்.
ம். Okay, okay.
So நமக்கு நவராத்திரி கணக்குன்றது பிரதமையிலேருந்து ஆரம்பிச்சு பௌர்ணமி வரைக்கும்.
ம். ஓகே.
சில இடங்கள்ல நம்ம நவராத்திரின்ற நம்ம தசமி அன்னைக்கு பொதுவாக பூர்த்தி பண்றோம்.
நம்ம தசமி அன்னைக்கு கம்ப்ளீட் பண்றோம். ம்.
சாக்தால் நல்லா உபாசனை பண்ணானா ஜப்பம் பண்றேன்னா பௌர்ணமி வரைக்கும் பண்ணுவேன், பௌர்ணமி வரைக்கும் கணக்கு இருக்கு.
ம். ஓ! ஓ! ஓகே.
ஸோ அந்த அமாவாசை அன்னைக்கு கரிநாளை வந்துடுத்து அன்னைக்கு வைக்கலாமா வேண்டாமான்னு சந்தேகமா இருந்ததுன்னா பிரதமையில வச்சாலும் தவறு இல்லை. அன்னைக்கு பாட்டி எம்மையா வைக்கலாமா வேண்டாமான்னா தவறு இல்லை. ஏன்னா பிரதம தான் நவராத்திரி ஆரம்பம், அதனால சொல்றேன் உங்களுக்கு.
கணக்கு தொடக்கமே அன்னைக்கு தான்.
இப்போ
என்ன ஏதாவது நேரம், ஏதாவது குறிப்பிட்ட நேரம்?
நமக்கு இந்த தடவை நமக்கு இந்த பொதுவாக அந்த ராகு காலம் யமகண்டம் இல்லாமல் இருந்தால் சரிங்க.
சரிங்க சரிங்க.
ராகு காலம் யமகண்டம் இல்லாமல் நம்ம இருந்துட்டு இருந்தோம்னா வியாழக்கிழமைனா நமக்கு அன்னைக்கு 6, 7:30 யமகண்டம், அது இல்லாமல் நம்ம பண்ணலாங்க.
ம். நம்ம ம் ம் 6, 7 யமகண்டம் எல்லாம் 7:30 வரைக்கும்.
6, 7:30 பாருங்களேன், வியாழக்கிழமை 6, 7:30 யமகண்டம் இல்லாமல் அதுக்கப்புறம் ஆரம்பிக்கலாம்.
ஓகே.
அதுக்கு முன்னாடி சூரியோதயத்துக்கு முன்னாடி பண்ணலாம்.
ஆ சரிங்க. ஓகே ஓகே. அது பெட்டர்.
ஆரம்பிச்சுட்டா கலசம் வச்சுட்டா போதுமானது.
ஆமாம் ஆமாம்.
இந்த கலசங்கள் வைக்கிறது என்னன்னா அவர் மரபுப்படி சில பேர் தண்ணீர் விட்டு அதில் வாசனை திரவியங்கள் சேர்த்து அந்த கொலு படிக்கட்டுலேயே வைப்பா.
சூரியோதயத்துக்கு முன்னாடி ம் ம்.
அதில் மூணாவதோ ஒன்றாவதோ அந்த ஒத்தப்படையில் கலசம் வச்சுடுவா, கலசம் வச்சுடுவா.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஃபஸ்ட்டு வந்து கலசம் வச்சிடுறது தான் வழக்கம். ஆமாம். ம் ம்.
இல்லை வெறுமனே அரிசி சேர்த்து வைக்கிறது வழக்கம் இருக்கு.
ஓகே.
அவரவர் மரபுப்படி வைத்துக் கொள்ளலாம்.
ம்.
சில பேர் தனியாக வைத்து கலசம் வச்சு பூஜை பண்ணுவா. கொலு தனியாக வச்சு பூஜை விசேஷமா ஸ்ரீ வித்யா பூஜை பண்றாங்கன்னா தனியாக வைக்கலாம்.
ஓ! தனியா வச்சு ம்.
கலசம்ன்றது சாட்சி, அந்த அம்பாள் சாட்சியாக நடக்கிறதுன்னு அர்த்தம்.
ஓகே.
ஸோ அது மாதிரி வைத்துக்கலாம். கொலு வைப்பதும் ஒரு பக்கம். கொலு வைத்ததுல நம்ம ஏற்கனவே பார்த்தபடி கொலு வைத்தது பலவிதமான பொம்மைகள்ன்றது, ஆனால் எல்லாமே களிமண்ணில் ஆக்கப்பட்ட மாதிரி நம்ம வேற வேற சரீரமா இருக்கலாம்.
ம். ம்.
இப்போ நீங்கள் சைலபதி சார்னு இருக்கலாம், நான் சண்முகம்னு இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். ஆனால் அந்த ஆத்மஸ்வரூபம்னு பார்க்கும் பொழுது அதுக்கு ஃபார்ம்லெஸ்.
ஓகே. புரியுது.
உள்ளுக்குள்ள உயிர்ன்றது ஃபார்ம்லெஸ் தானே.
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
வெளியில நம்ம பேர் சொல்லிக்கிறோம், ஐடி கார்டு போட்டுக்கிறோம், எல்லாம் ரைட்டு. உள்ளுக்குள்ள அப்ப அந்த தன்மை வருவதற்கு உலகத்தில் உள்ள அனைவரும் ஒன்று.
ம்.
அம்பாள் சொல்ல தேவி மகாத்மியத்தை சொல்லும்போது 10வது அத்தியாயத்துல ஏகைவ அகம் அப்படின்னு நான் ஒன்றுதான்.
ம்.
ஜகதி எத்திர மம அபராக்கா, என்னை தவிர்த்து வேற யார் இருக்கா? அப்ப அனைத்து ஜீவராசிகளிலும் அந்த சக்தியை பார்ப்பது சக்தி உற்சவம்.
ம், ம், ம்.
இந்த நவராத்திரின்றது இன்னொரு பேர் என்ன கொடுக்கலாம், சக்தி உற்சவம்.
ம். சக்தி உற்சவம்.
நம்ம உள்ள இருக்கக்கூடிய உற்சவம்னு உற்சாகம்.
ஓ! ம், ம்.
உள்ளே இருந்து உற்சவம் போது என்ன பண்றோங்க ஐயா, சுவாமி வந்து வெளில வருதுல்ல, நம்ம உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஆற்றல் வெளிப்படுத்தக்கூடிய சக்தி தான் இந்த நவராத்திரிகை.
ஆமா. புரியுது. ம்.
ஸோ இந்த கலசங்கள் வைப்பது ஒரு ஃபார்மேட் பார்த்தோம். கொலுவும் அதே மாதிரி வைப்பா. மேலேருந்து சுவாமி எல்லாம் வச்சு கீழே வந்து நமக்கு அந்த செட்டியார் பொம்மை வரைக்கும் வைப்போம். கீழே தானியங்கள்லாம் வச்சு இது மாதிரி நிறைய நம்ம சௌகரியம்.
ம்.
இது ஒரு பார்ட். கலசங்கள் வைத்து பூஜை செய்வதோ இல்லைன்னா வீட்டில் நம்ம வீட்டில் ஸ்ரீசக்கரம் இருக்கு, இல்லை ஒரு பிரதிமை இருக்கு, சுவாமியுடைய ஒரு ஒரு விக்கிரகம் மாதிரி இருக்கு, பட்டமா இருக்கு, எப்படி நீங்க வழக்கமோ அதில் பூஜை செய்யும்போது நீங்கள் சஹஸ்ரநாமம் பாராயணம் பண்ணலாம்.
ம். ம். ம்.
நீங்கள் தேவி மகாத்மியம் பாராயணம், இந்த விசேஷமாக இந்த பண்ண தேவி மகாத்மியம்னு நம்ம ஏற்கனவே அதை பற்றி பார்த்துருக்கோம்.
ஓகே.
700 ஸ்லோகங்கள் இந்த சண்டின்னு பார்த்துருக்கோம்.
ஆமா, ஆமா.
அது பாராயணம், அந்த பாராயணம் பண்ணலாம்.
ம்.
திரிசதி பாராயணம், உபதேசமாக திரிசதி பாராயணம் பண்ணலாம்.
ம்.
உங்களுக்கு எந்த மந்திரம் தமிழில், எனக்கு தமிழ் நல்லா படிக்க வருங்க, அபிராமி அந்தாதி படிக்கலாம்.
ம்.
தமிழில் நிறைய அம்பாளை பற்றி நிறைய துதிகள் இருக்கு.
ம். ம்.
என்ன துதியோ உங்களுக்கு மாத்திருபாஷையில் உங்களுக்கு என்ன பிடிக்கிறதோ அதை நீங்கள் பாராயணங்கள் செய்யலாம்.
ம்.
இப்போ நீங்கள் முதல்ல கேட்டீங்க விரதமா இல்லைன்னா ஆகாரம் எடுத்துக்கலாமான்னா, விரதம்னு இருக்கிறவா இப்போ எங்கள் தந்தையார்னா பார்த்தீங்கன்னா அந்த 10 நாட்களுமே உப்பு இல்லாமல் தான் எடுத்துப்பாங்க, உப்பு எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ அது மாதிரி விரதம் கடுமையாக இருக்கிறவா ஒரே வேளை மட்டும் சாப்பிடலாம்.
ம், ம். ஓ!
இல்லை இப்போ நீங்கள் நிறைய பேர் அது கூட சாப்பிட மாட்டோம்.
ம்.
மானிய பிரதான மந்திரி பார்த்தீங்கன்னா ஒன்றுமே எடுத்துக்க மாட்டோம், வெறும் ஜூஸ் மாதிரி தான் எடுத்துவோம்.
ஓ!
அது மாதிரி இருக்கலாம், வேணும்னா இருக்கலாம். இல்லை எனக்கு வந்து சாப்பிடணும், ஏன்னா நிறைய இதில் என்ன நிறைய சுவாசினிகள், நிறைய கன்னியக்காவை கூப்பிட்டு சாப்பாடு போட்டு உற்சவமே.
ம். சாப்பாடு போடும்.
நானே சிறு வயதில் சொல்லியிருக்கேன் பாருங்க, நவராத்திரின்னா எனக்கு சுண்டல் தான் தெரியும்.
ம். ஆமா, ஆமா.
ஒவ்வொரு வீட்டுக்கு நானும் சகோதரிகள் போயிட்டு அங்கே எனக்குன்னா பாட தெரியாது, சகோதரிகள் பாட்டு போடுவா, நான் சுண்டலுக்கு போவேன், சாப்பிட்டு வந்துடுவேன்.
ஆமா. ம். ம்.
ஸோ ரெண்டுமே இருக்குன்னு சொல்லுவேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஒரு பக்கம் விரதம் இருப்பவர்கள் நீங்கள் இருந்துக்கோங்க சார், எனக்கு சுண்டல் பிடிக்குது, நான் சுண்டல் சாப்பிடலாம், சாப்பாடும் நல்லா சாப்பிடலாம், சாப்பிட்டு அம்பாளை வழிபடலாம்.
ஆமா. அவ்வளோதான், அவ்வளோதான். ம், ம், ம்.
தாயார் தானங்க சார், தாயார் எப்படி இருந்தாலும் திருப்தி.
ஓகே, ஓகே.
அப்பா தான் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருப்பார், அம்மா வந்து எப்படி இருந்தாலும் அம்மாவுக்கு குழந்தை தான்.
ம், ம். ஆமா, ஆமா. அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதான்.
உங்களுக்கு எது முடிகிறதோ இது ஒரு பார்ட்டுங்க ஐயா.
அந்த மாரி இருந்துக்கணும். ம்.
ஸோ இது ஒரு பார்ட். இது 9 நாட்கள் நவராத்திரி. இது 3 மூணாக பிரிக்கிறதுன்னு நம்ம பார்த்துருக்கோம்.
ம்.
3ன்றது முதல் 3 நாட்கள் துர்கைக்கு, அடுத்த 3 நாட்கள் மகாலட்சுமி, அடுத்த 3 நாட்கள் சரஸ்வதி.
ம். சரஸ்வதி. ம்.
இது பொதுவாக பார்த்துருக்கோம். ஏன் இந்த ஆர்டர்?
ம்.
ஸோ லக்ஷ்மி நடுவில் துர்கா சரஸ்வதி, சரஸ்வதி துர்கா லக்ஷ்மி இப்படி தான் பார்த்துருக்கோம்.
ம்.
இந்த துர்கா லக்ஷ்மி சரஸ்வதினா இந்த துர்கான்னு கூப்பிட்டாலே ஒரு மந்திரங்க ஐயா. இந்த 3 நாட்கள் ஓம் துர்காயி நமஹான்னு அவ சொல்லாங்க ஐயா.
ம்.
இந்த 3 நாட்கள் நவராத்திரியில முதல் 3 நாட்கள் என்ன மந்திரம் சொல்லலாம் அவ? ஓம் துர்காயை நமஹா.
துர்காயை நம. ஓகே.
போதும், நாமா தான் மந்திரம். ஓம் துர்காயி நமஹா 3 நாட்கள் 108 108 ஜபம் பண்ணலாம், 1000 பண்ணலாம், சேர்ந்து கூட்டு வழிபாடு பண்ணலாம்.
ம், ம்.
ஓம் துர்காயி நமஹா அப்படின்னு பண்ணலாம். சொல்லும் பொழுது என்ன ஆகுது, துர்கம்னா கஷ்டங்கள்னு பேருங்க ஐயா.
ம்.
கஷ்டங்கள். நம்ம பொதுவாக ஒரு பொருள், நம்ம அந்த ஒரு டம்ளர் இருக்குது, அதில் ஏதாவது நம்ம முக்கியமானது உள்ள நம்ம பாலோ தயிரோ ஊற்றுறோம்னா அதை சுத்தம் பண்ணுவோமா இல்லையா?
ஆமா.
ஸோ துர்கா என்ன பண்ணுறாளாம், நம்முடைய கஷ்டங்களை போக்குறாளாம்.
ஓ!
முதல் 3 நாட்கள் ஏன் துர்கைக்கு நம்ம வழிபடுறோம்?
ம், ம், ம்.
நம்முடைய கஷ்டங்கள், நம்முடைய கர்ம வினைகளை போக்கி அடுத்த 3 நாள் நவராத்திரி முதல் 3 நாள் துர்கைக்கு, அடுத்த 3 நாட்கள் லக்ஷ்மிக்கு.
ம். துர்க்கைக்கு. ம். ம்.
லக்ஷ்மின்றது அந்த பாலையோ தயிரையோ உள்ள ஊத்துறோம் பாருங்க, டம்ளரை சுத்தம் பண்ணிடுறோம், கஷ்டங்கள் போயிடுறது, அப்புறம் நன்மைகள் ஏற்படுறது.
ம், ம். ம், ம். ம், ம். ஓகே.
எப்போ நமக்கு நன்மை ஏற்படும்?
ம்.
பேங்க்ல கடன் இல்லாத போது நமக்கு பணம் வரும்போது அது அசட் ஆயிடுறது.
ஆமா.
இல்லைன்னா அசடா நம்ம மட்டும் வட்டி கட்ட வேண்டியதுதான், நம்ம கடன் வாங்கியிருந்தா.
கரெக்ட்டு.
புரியுறதுனா? அப்போ அந்த போட்டு அந்த மகாலட்சுமி என்ன பண்றாலும் நமக்கு அனுகிரகம் பண்றாலும், நமக்கு நல்ல வாக் சக்தி கிடைக்கும், நல்ல தேஜஸ் கிடைக்கும், நல்ல வளர்ச்சி கிடைக்கும், விவசாயம் வளரும், எல்லாமே வளர்ச்சி.
புரியுது, புரியுது. ஓகே. ம்.
நான் சொல்றது தனி மனிதன் மட்டுமல்ல, அந்த நாட்டு, அந்த ஒரு நாடு மட்டுமல்ல, நாம் நினைக்கக்கூடியது பிரபஞ்சம்.
ம். ம். ஓகே.
ஒரு சின்னதான நினைக்கல, அபண்டன்ஸாக நிறைய இருக்கு.
புரியுது. ம். ம்.
இந்த என்டையர் யூனிவர்ஸுக்கு நம்ம சக்தி கொடுக்குறோம்.
புரியுது.
அவ்வளோ பெரிய தொண்டு மகாலட்சுமி.
ம்.
கடைசியில் 3வது சரஸ்வதி. சரி, டம்ளர் சுத்தம் பண்ணியாச்சு, பாலை ஊற்றியாச்சு, அப்படியே இருந்தால் பிரயோஜனம் இல்லையே, பருகணுமே, சரியா இல்லையாங்க ஐயா?
ம். கண்டிப்பா. ஆ, ஆ, ஆ.
அப்போ இந்த சரஸ்வதி ஞானத்தை கொடுக்குறா.
ஆமா, ஆமா. ஓகே. ம், ம்.
இந்த ஆர்டர் பார்த்து இது ஆர்டர் நம்ம இது துர்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி.
லக்ஷ்மி, சரஸ்வதி.
துர்கைக்கு பார்த்தோம் துர்காயி நமஹ, நமஹ நமஸ்கரிக்கின்றேன், ஓம் துர்காயி நமஹ. லக்ஷ்மிக்கு ஓம் லக்ஷ்மியை நமஹ, ஓம் லக்ஷ்மியை நமஹ அது சொன்னோம்.
ஓகே. ஓகே.
சரஸ்வதிக்கு ஓம் சரஸ்வத்தியை நமஹ, நமஹ.
சரஸ்வதியை நமக.
இந்த ஃபோர்த்து கேஸ் நம்ம ஓம் சரஸ்வதி நமஹ மூன்று மூன்று நாட்கள் நம்ம ஜபம் பண்ணிட்டு இருந்தா இது ஒரு ஆர்டர்.
ம். ம்.
தவிர்த்து நவதுர்கான்னு இருக்காங்க ஐயா. நவதுர்கா பிரதமம் சைலபுத்ரி ச த்விதீயம் பிரம்மச்சாரிணி அப்படின்னு ஒரு ஆர்டர் இருக்கு.
ம்.
ஒவ்வொரு துர்கையும் ஒவ்வொரு நாள் வழிபட, இது பல வழிகள் இருக்குங்க ஐயா.
ம். ம்.
ஏதாவது ஒன்று எடுத்துக்கணும், ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம்.
ஓகே.
இல்லை எல்லாமும் உங்களுக்கு பண்ண முடிகிறது, கம்பல்ஷன் கிடையாது.
ம். ம்.
இல்லைங்க எனக்கு இந்த மந்திரம் நீங்கள் சொல்றதுனா எனக்கு புரியலைங்க, எனக்கு இந்த இந்த மூன்று மூன்று நாட்கள்னா எனக்கு தெரியலைங்க, ஓம் சக்தின்னு சொல்லாம, ஓம் சக்தி ஓம் சக்தின்னு சொல்ல முடியலங்க, நினச்சிக்கோங்க உள்ளுக்குள்ள அந்த சக்தி தான் இருக்கு, அந்த சக்தி தான் இயக்கிறது.
ம். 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 ம்.
அந்த சக்தி கிளம்பி போயிடுச்சுன்னா வெறும் சரீரம் தான் இருக்க போறது.
ம்.
இது எனக்குள்ள மட்டும் இல்லை, அந்த சக்தி தான் எல்லாருக்குள்ளேயும் இருக்கு, மிருகத்திலையும் இருக்கு, எல்லாம் ஜடசக்தின்னு அந்த ஒரு பொருள் இனானிமேட் அதுக்குள்ளேயும் அதுதான் இருக்குன்னு நீங்க ஒரு நினைப்பு வருவதற்கு உங்களுக்கு அதுதான் இந்த 9 நாட்கள் இந்த வழிபாடு செய்ய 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 நமக்கு அந்த நினைப்பு வந்து விட்டால் நாம் யாருக்கும் தவறு செய்ய மாட்டோம், தவறு நினைக்க கூட மாட்டோம்.
ம். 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 புரியுது.
ஏன்னா எல்லாருக்குள்ளேயும் அந்த சக்தி இருக்கு.
புரியுது.
அப்ப இந்த ஆற்றலை பெருக பெருக அங்கேயும் அந்த ஆற்றல் போய் செல்லும்.
கண்டிப்பா.
ஆட் ஆன் கார்டு நீங்க பேங்க்ல சொல்ல ஆட் ஆன் கார்டுன்னு ஒன்று இருக்கு பாருங்களேன், அது பண்ணா மெயின் அக்கௌண்ட்லேருந்து நீங்க பணம் எடுத்துக்கலாம், நீங்க ஒன்றும் டாக்குமெண்ட்ஸே கொடுக்க வேண்டாம்.
ம். ம். ஆமா, ஆமா. கொடுக்க வேண்டாம்.
ஆட் ஆன் கார்டு வச்சுட்டு இருக்கோம், மெயின் அக்கௌண்ட்லேருந்து எடுத்துக்கிற மாதிரி நாம் செய்ய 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 அது செய்ய முடியாதவர்களுக்கும் சக்தி போய் சேரும்.
ம். சேரும்.
அதனால் ஆலயங்கள்னு நம்ம முன்னோர்கள் ஏன் தனியாக வைத்தார்கள் என்றால், ஆலயம் தேவையானா நம்ம பார்த்தோம் கண்டிப்பாக தேவை, செய்ய முடியாதவர்களுக்காகவும் அங்கு செய்யப்படுகிறது.
ம். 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 ம்.
ஒருத்தரால் பூஜை செய்ய முடியல, சரி எங்க ஐயா மிருகம் செய்ய முடியுமா?
ம்.
சரி மனிதர்கள் நம்ம வழிபடுறோம்.
ம்.
நீங்க சொல்றீங்க மனிதர்கள் கண்ணை மூடினா நம்ம வழிபடலாம், ஆலயம் தேவையா?
ம்.
நீங்களே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். சரி மனிதன் எல்லா மனிதனும் உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களும் பக்குவம் வந்துருதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி வச்சுக்கோங்க.
ம். ம்.
மிருகங்களால செய்ய முடியுமா?
முடியாது. ம்.
அதற்காகவும் நடைபெறக்கூடிய இடம் தான் இந்த ஆலயம்.
புரியுது.
அது மாதிரி அதற்காகவும் நடைபெற ஒரு விரதங்கள் தான் இந்த பூஜைகள் தான் navarathri pooja.
ம்.
அதுவும் அது தேவி பாகவதத்துல சொல்றாரு, இது மாதிரி காலகட்டங்கள்ல வியாதிகள் அதிகமாகும் அங்கேயே.
ம். ம்.
அந்த அந்த சரத் காலத்தையும் வியாதிகள் அதிகமாகும், அந்த சீசன் மாறுது பாருங்களேன்.
ம். ம்.
அந்த சமயத்துல நம்ம வழிபாடு செய்யும் பொழுது அதுக்கெல்லாம் அந்த நோய் எதிர்ப்பு சக்தியாகவும் இருக்கு அப்படின்ற பல ரூபமா இருக்கு.
ம். ம்.
இது மாதிரி நம்ம பூஜைகள்னால சொன்னேன்.
ம்.
இன்னொரு வகை வந்து சுவாசினி கன்யகா அவர்களை நாம் நம்முடைய வீட்டுக்கு அழைத்து இந்த சமயத்துல நம்ம வீட்டுக்கு எல்லாரையும் வர வைக்கணும், நம்ம எல்லாரும் வீட்டுக்கும் போகணும்.
ம். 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 புரியுது. ம்.
சாயங்கால வேலை, நீங்க ஆஃபீஸ் போறவாளா இருந்தாலும் அந்த பெண்கள் கூட பெண்கள் தான் பண்ணணும், ஆண்கள் பண்ணலாம்.
ம். ம்.
பட் இது பெண்களுக்குரிய சிறப்பான பூஜை.
ஓகே.
ஆண்கள் ஜப்பங்கள் பண்ணலாம், நம்ம வீட்டுக்கு யாராவது வந்தால் நம்ம வெத்தலை பாக்கு வச்சு கொடுக்க முடியாது, பெண்கள் தானே கொடுக்க முடியும்.
ஆமா, ஆமா.
அப்போ பெண்கள் வீட்டுக்கு அலுவலகம் செல்லக்கூடிய பெண்கள் கூட வீட்டுக்கு சீக்கிரம் வந்து இந்த இந்த 9 நாட்கள் வந்து வீட்டில் பெண்களை கன்னியாக்கா சுவாசினி, கன்னியாக்கானா அந்த 2 வயசுலேருந்து 10 வயசுன்னு பார்த்தோம், அவர்களுக்கு பூஜை செய்யலாம்.
ம். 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 ஆமா. ம். ஓகே.
அப்புறம் சுவாசினின்றவா அவர்கள் பூஜை செய்யலாம். அனைத்து பெண்களையும் நமக்கு அவங்களை கூப்பிட்டு வெத்தலை பாக்கு, அவர்களுக்கு சோபன திரவியங்கள், வளையல், அவளுக்கு என்னென்னலாம் பிடிக்கிறதோ. ஏன்னா பெண்கள் தான் சக்தி.
ம்.
நம்ம பார்த்தோம் பாருங்க, மைட்டோகாண்ட்ரியா, அந்த சக்தி அவாக்குள்ளதான் இருக்கு.
ம். ம். ம்.
அந்த பெண்களை வழிபடக்கூடிய சக்தி, தாய்மை, அதை வழிபடக்கூடிய ஒரு முக்கியமா அப்படி நம்ம செய்யலாம்.
ம்.
என்ன முடிகிறதோ நமக்கு சக்திக்கு ஏற்றப்படும். நம்ம ஏற்கனவே பூஜைகளை முக்கியமாக பார்த்துருக்கோம், கடன் வாங்கி செய்யக்கூடாது.
புரியுது. ம். ம்.
நமக்கு இந்த 10 நாள், இந்த 9 நாட்கள், 10வது நாள் விஜயதசமி. இந்த 9 நாள் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த சரஸ்வதி பூஜை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருது அன்னைக்கு.
ம். ம். ம்.
வெள்ளிக்கிழமை 11th October அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சரஸ்வதி பூஜை காத்தால 10:30 12 ராகு காலம் இருக்கிறதுனால அதுக்கு முன்னாடி நம்ம பண்ணலாம்.
ம். ஓகே.
சரஸ்வதி பூஜை அன்னைக்கு எல்லாத்துலேயும் அவ தான் இருக்கா.
ஓகே.
சரஸ்வதின்றது வெறும் படிப்பு மட்டுமல்ல, ஜடசக்தி ஜடாத்மிக்கான ஒரு கார் இருக்கு, அந்த கார்லேயும் ஒரு சக்தின்னு இருக்கு அந்த கார்.
ம். ஆமா. ம்.
அதனால அதுக்கும் பூஜை பண்றோம். ஒரு பேனா இருக்கு, பேனால எழுதுறோமே, கண்ணாடி இருக்கு, கண்ணாடி பார்க்குறோமே.
ஓகே. ம். ம். ம்.
அப்போ அன்னைக்கு முழுக்க பூஜையில் நம்ம அந்த என்னென்ன உபயோகப்படுத்துகிறோமோ அதை வைத்து அடுத்த நாள் விஜயதசமி அன்று, அன்னைக்கு சனிக்கிழமைன்னா யோசிக்க வேணாம், சனிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அதுக்கு திதி தான் முக்கியம்.
ம். ம்.
அன்னைக்கு விஜயதசமி அன்று கண்டிப்பாக நாம் பயன்படுத்த வேண்டும்.
ம். ம். ம்.
அன்னைக்கு சனிக்கிழமை லீவ் இருக்கு அப்படின்னு விட்டுடக்கூடாது.
ம்.
நீங்கள் சப்போஸ் நீங்கள் வெளியூருக்கு லீவுக்கு ஊருக்கு போனால் கூட அன்றைக்காவது ஆன்லைனில் பதிவு பண்ணி நீங்கள் ஆஃபீஸ் ஒர்க்கும் ஒன்று பண்ணலாம். அலுவலகம் செல்பவர்கள், வீட்டில் இருப்பவர்கள் நம்ம படிக்கிறதுலாம் அன்றைக்கி குருவை நமக்கு ஆக்சுவலி நமக்கு அந்த காலேஜ் ஓப்பனிங் ஸ்கூல் ஓப்பனிங்னா நம்ம சாஸ்திரப்படி வந்து உபாகர்மா அன்னைக்கு இருக்கும்.
ஓகே. ம். ம்.
இல்லை விஜயதசமி தான் ஃப்ரெஷ்ஷாக நம்ம படிக்கிறது ஆரம்பிக்கிறோம்.
படிக்க ஆரம்பிக்கிறது அப்பதான்.
விஜயதசமி விஜயனுக்கு அர்ஜுனனுக்கு வெற்றி கொடுத்த நாள், அந்த தசமி திதியை வெற்றியை தரக்கூடியது.
ஓ! Okay, okay. ம்.
விஜயன்னா அர்ஜுனன் பேர், அவருக்கும் அவருக்கு அந்த ஆயுத பூஜை, ஆயுதங்கள் அந்த வன்னி மரத்து கீழே வச்சுன்றது போன தடவை பார்த்தோம்.
ஆமா, ஆமா. ம். ம்.
இது வந்து இது முக்கியமாக என்னன்னா வெற்றி தரக்கூடிய நாள். அன்னைக்கு என்ன ஆரம்பிக்கிறோமோ கண்டிப்பாக வெற்றி.
ம்.
ராகு காலம் சனிக்கிழமைன்னா ராகு காலம் 9:10, அது இல்லாமல் அது மாதிரி நம்ம என்ன நேரமோ நம்ம பார்த்து பண்ணிக்கலாம், நல்ல நேரம் பார்த்து பண்ணிக்கலாம்.
ம். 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 ம்.
அன்றைக்கி நாள் முழுக்கவே நல்ல நாள் தான்.
ஓகே. நாள் நல்ல நாள் தான்.
நல்ல நாள். ஸோ அன்றைக்கி எல்லாருக்கும் முக்கியமாக நம்ம மட்டும் சுண்டல் பண்ணால் நம்ம மட்டும் 4 பேர் சாப்பிடாம ஏழை எளியவர்கள் அனைவருக்கும் நம்ம கிட்ட இருக்கிற பொருளை எல்லாருக்கும் கொடுக்கறதுங்க.
ம். புரியுது.
நம்ம அதாவது நம்ம வீட்டை தேடி வருவா, பந்துக்கள் வருவா, நண்பர்கள் வருவா, இல்லாதவர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, பல கோடி பேர் இருக்காங்க.
ம். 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 கண்டிப்பா, கண்டிப்பா. ம். ஆமா.
உங்கள் வீட்டு அருகில் இருக்கா யாரோ ஒரு தாய்மார் இருக்கா, அவளுக்கு போய் ஒரு புடவை கொடுங்கோ, ஒரு ப்ளவுஸ் பீட் கொடுங்கோ, வளையல் வாங்கி கொடுங்கோ, ஒரு சாப்பாடு கொடுங்கோ, அது என்ன முடியறதோ அது செய்ய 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 அது ஒரு திருப்தி தரக்கூடியது.
ம். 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 புரியுது. ம். Okay, okay. இப்போ வீட்ல கொலு வைக்கிறோம். இந்த ஆண்டு இப்போ கொலு வைக்கிறப்போ ஒரு ஆர்டர் ஒண்ணு சொல்றாங்க. மேல வந்து இந்த சுவாமி இருக்கணும். அதுக்கு அடுத்த கட்டத்தில இந்த சுவாமி இருக்கணும். அப்படிலாம் நெறைய சொல்றாங்க. ஆனா, அந்த மாதிரியெல்லாம் ஒரு சிலர் அவ்வளோ பொம்மை வச்சிருக்காங்க. அந்த மாதிரி ப்ராப்பரா வைக்கிறாங்க.
ஒரு சில வீடுகளில் லிமிட்டடாக தான் பொம்மை இருக்குது. அப்போ எல்லாமே கலந்து கலந்து தான் ஓரளவுக்கு வைக்க வேண்டியது இருக்குது. நம்ம மேல் தட்டில் பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு மகானுடைய பொம்மை இருக்குது, அது பெருசாக இருக்குது. இப்போது அதை வந்து கீழே வைக்க முடியாது, அப்சல்யூட்லி அவரை மேலே தான் வைக்க வேண்டியது இருக்குது.
மேலதான் வைக்க முடியும்.
அந்த மாதிரி நம்ம மாற்றி மாற்றி ஆர்டர், அந்த ஆர்டரில் வைக்க முடிஞ்சு வச்சிடுறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. அப்படி இல்லாமல் மாற்றி மாறி வைக்கிறோம் அப்படின்னா பரவாயில்லையா? அதனால ஒன்றும்
பரவாயில்லைங்க. கொலுன்றது நம்ம இஷ்டங்க.
ம்.
இது வந்து இது நம்ம குழந்தை விளையாடும் போது விளையாடுறது இல்லைங்க, அது மாதிரி வச்சுக்கலாம்.
ஆமாம். ஸோ அதனால் அதிலெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பரவாயில்லைங்க, பரவாயில்லை பரவாயில்லை.
நீங்கள் இந்த லெவல் அடுத்தடுத்து.
இந்த ஆர்டர்ன்றது இருக்கெல்லாம் இருக்கு, வைக்கக்கூடியவர்கள் வைத்துக் கொள்ளலாம்.
ம்.
இப்போ நீங்கள் ப்ராக்டிக்கலாக சொன்னீங்க, பெருசாக இருக்குன்னா கீழே வைக்க முடியாது, நடுவுலேயே வைக்க முடியாது, எதுவுமே தெரியாது.
ம். ம். ஆமாம், ஆமாம்.
அப்போ மேலே வைப்பதனால தவறு இல்லைங்க நமக்கு. அது ஐயா சில இடங்கள்ல இது நீங்கள் சொல்கிறீங்க வைக்கிறது தான் ஆர்டர் மாறுதுன்றீங்க.
ம்.
சில இடங்களில் வைக்க முடியாதவர்கள் கூட இருக்கிறார்கள்.
ம், ம், ம்.
என்னால் அவ்வளோ பொம்மை வாங்க முடியாது, இடம் இல்லாதவர்கள் இருக்கிறார்கள்.
ம், ம், ம்.
இடம் ஒரு சின்ன ரூம் தான் இருக்கும் அவங்க வீடு தங்குற இடமே.
ம்.
ஒரே ஒரு பொம்மை வாங்கிக்கோங்க, முடிஞ்சு போச்சு.
புரியுது. ம். ஓகே.
அதான் கொலு.
ம்.
ஒரே ஒரு பொம்மை வச்சுக்கோங்க.
ம்.
அந்த கொலுக்கு நம்ம டெய்லியும் சுண்டல் நைவேத்தியம் பண்ணுறோம். சுண்டல் பண்ண முடியலையா, ஒரு திராட்சை பண்ணுங்க, அது கொடுங்க.
ம், ம், ம்.
ஒரு பொம்மை இருந்தால் கூட போதுமானது. ஆனால் அந்த ஒரு களிமண்ன்றது நமக்கு ஒரு ஒரு அது ஒரு உற்சாகப்படுத்துகிறோம்.
Okay, okay. Okay. Okay, okay. இப்போ இந்த 9 நாட்களும் நல்லா விஸ்தாரமாக பூஜை பண்ணணும்னு ஆசைப்பட்றாங்க அப்படின்னு சொன்னால், என்ன மாதிரியான மலர்கள், என்ன மாதிரியான நிவேதனங்கள், அப்படி ஏதாவது ஒரு லிஸ்ட் ஏதாவது இருக்கா நமக்கு?
வாசனை உள்ள மலர்கள்ங்க, வாசனை உள்ள மலர்கள் எல்லாமே, மலர்கள்னாலே வாசனை உள்ள மலர்கள் தான் சுவாமிக்கு சேர்க்கணும்.
ம். ம்.
அம்பாள்ன்றது அவளுக்கு நல்ல வாசனை தான். நம்மளும் வாசனையாக இருக்கணும், நல்ல ஆபரணங்கள் தரிச்சுக்கணும், நல்ல வஸ்திரங்கள், சுத்தமான வஸ்திரங்கள் தரிச்சுக்கணும்.
ம். ம்.
அந்த வீடு வந்து ரொம்ப சுத்தமாக இருக்கணும்.
ஓகே. ம்.
நம்முடைய பராசக்தி வராலே ஒரு அதிகாரி வரானாலே நம்ம இடத்த இவ்வளோ சுத்தம் பண்ணி வைக்கிறோம்.
ஆமாம், ஆமாம்.
இப்போ வீடை வந்து நல்லா தூய்மை. இதுக்கு அன்னைக்கு நவராத்திரி போது ஆரம்பிக்கக்கூடாது.
ம்.
நிறைய பேர் நான் பார்ப்பேன், அந்த ஆயுத பூஜை அன்னைக்கு முன்னாடி நாள் தான் சுத்தம் பண்ணிட்டு இருப்பா.
ஆமாம். ம்.
ஆனால் நவராத்திரி நடுவில் முக்கியமான நாட்கள், ஃபார் எக்ஸாம்பிள் அதுலேயே அஷ்டமி வரும், துர்காஷ்டமின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அன்னைக்கு பூராட நட்சத்திரம் அமையும். இதெல்லாம் யோசிச்சு பாருங்களேன், நீங்கள் அஷ்டமி அன்னைக்கு பூராட நட்சத்திரம் கண்டிப்பாக இருக்கும்.
ஓ! ம்.
நீங்கள் எந்த நவராத்திரி வேணால் நீங்கள் பழைய பஞ்சாங்கம் பாருங்க, அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பூராடம் காளி உத்பவமான நட்சத்திரம், அன்னைக்கு அஷ்டமி,
ஓகே. ம், ம், ம். ஓ! ஓகே, ஓகே. ம், ம்.
துர்காஷ்டமின்னு பேர்.
ம்.
நீங்கள் 9 நாளும் முடியாதவா கூட நீங்கள் இன்ஃபேக்ட் கல்கத்தாலன்னா பார்த்தீங்கன்னா காளி பூஜைன்னு துர்காஷ்டமி அவ்வளோ விசேஷமானது.
ம். ம், ம்.
ஸோ நம்ம என்ன முடியுதோ பண்ணலாம். அன்றைக்கி ஒரு நாள் பண்ணலாம். அது மாதிரி நீங்கள் புஷ்பங்கள் என்ன வாசனை, மல்லி, தாமரை, வாசனை உள்ள மலர்கள் எல்லாம் அம்பாளுக்கு சேர்க்கலாம். அது மாதிரி நிவேதனங்களும் நீங்கள் சக்கரை பொங்கல், பாயசம், என்ன அன்னங்கள், இது ஆர்டர்ன்றது நம்மளே கொடுக்குறதாங்க.
ஓகே.
பட் சாஸ்திரங்களில் அம்பாளுக்கு ரொம்ப பிடிச்சது சக்கரை பொங்கலுங்க, பாயசம் பிடித்தமானதுங்க, அது சேர்க்கலாம்.
ஓகே. ம்.
ஹரித்ரா அன்னம் நிறைய இருக்குங்க. இப்போ தயிர் சாதம், ஹரித்ரா மஞ்சள் சாதம்னா நிறைய ஆர்டர்னா இருக்குங்க.
ஸோ இது நமக்கு என்ன முடியுறதோ பண்ணலாம், என்ன முடியுறதோ பண்ணலாம்.
என்ன முடியுறதோ அந்த மாதிரி பண்ணலாம். Okay okay.
நவதுர்கியை தனித்தனியாக வழிபடுறா. ஒவ்வொரு நாள் அந்த துர்கியை கூப்பிட்டு அந்த கன்னியாக்காவை நம்ம கூப்பிடுறோம் பார்த்தீங்களா, அவளுக்கெல்லாம் தனித்தனி பெயர்கள் இருக்கு.
ம் ம். ஓ!
அப்புறம் அவள் அந்த பெயரை கூப்பிட்டு அவளை ஆவாகனம் பண்ணி பண்ணுறது. அதனால் நீங்கள் தீட்சை வாங்கினவா, அந்த ஸ்ரீவித்யான்னு நம்ம பார்த்தோம் பாருங்க, ஸ்ரீசக்கரத்தை பற்றி பண்ணும்போது அது மாதிரி உபதேசம் வாங்கினவா அது மாதிரி பண்ணலாம்.
ஆமா. ஆமா, ஆமா.
நம்ம ஒரு பெண்ணை கூப்பிட வேண்டியது, அவளுக்கு உட்கார வைக்க வேண்டியது, அவளுக்கு ஆகாரம் ஏதாவது கொடுக்க வேண்டியது.
பண்ணலாம்.
சின்ன குழந்தைன்னா அழகாக சாப்பிடும், அது ஒரு முறுக்கோ லட்டோ ஏதோ இஷ்டமாக சாப்பிட்டோம், அங்கேயே நைவேத்தியம் பண்ணலாமே.
ம், ம், ம்.
நம்ம சாமிக்கு தான் அப்படி நைவேத்தியம் பண்ணுறோம், நேராக இருக்கச்சு ஏதாவது கொடுங்களேன் சாப்பிட்டுருவேன்.
ம். அது சரி, அது சரி.
நல்லா சாப்பிட்டு திருப்தியாவா கிளம்புனாலே அவ மனசுல ஒரு திருப்தி வரும்பொழுது அந்த வீடு சௌபாக்கியமா இருக்குங்க.
நமக்கு. ஓ!
சாபங்கள் விலகும், நன்மைகள்.
ம்.
நம்ம முதல்ல எக்ஸாம்பிள் தான், எப்படி தாய் தந்தையர் வந்து குழந்தைகளுக்குன்னு நன்மை பண்றாலோ அது மாதிரி நாம் நன்மையாக நன்றாகவே இருக்க வேண்டும், அனைத்து நன்மைகளும் நாம் பெற வேண்டும் என்பதற்காக கடவுள் கொடுத்த மிகப்பெரிய வழிபாட்டு முறைகளில் இந்த நவராத்திரி ரொம்ப முக்கியமானது.
ம்.
நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன், அந்த ஒரு வருஷம் ஏதாவது பண்ணாட்ட கூட பிள்ளையார் சதுர்த்தி கண்டிப்பாக கொண்டாடுவா, navaratri முக்கியமாக கொண்டாடுவோம்.
ரொம்ப முக்கியம். ம். Okay, okay. Fine.
அதுவும் navaratri முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்களான்னா, நீங்கள் இந்த அமாவாசைக்கு அடுத்த நாள் ஆரம்பிக்கிறது பார்த்தீங்களா, இந்த அமாவாசை அடுத்த அமாவாசை என்ன வருது பாருங்க, அடுத்த அமாவாசைக்கு முன்னாடி நாள் தான் தீபாவளி.
ம், ம். ஓகே. ஆமா, ஆமா, ஆமா.
நீங்கள் இந்த அமாவாசை ஒட்டி தான் இது பண்ணுவா, கேதார கௌர விரதம் பண்ணுவா.
அந்த கேதார கௌரி விரதம்.
கேதார கௌரி விரதம், மகாலட்சுமி பூஜை பண்ணுவா, லக்ஷ்மி பூஜைன்னு பண்ணுறாள்.
ம், ம். ஆமா, ஆமா. குபேர பூஜை, லக்ஷ்மி பூஜை எல்லாம் பண்ற காலகட்டம்.
பண்றாள். ஸோ இந்த ஒரு மாதம் தொடர்ந்து லக்ஷ்மி பூஜை செய்யும் வழக்கமும் இருக்கிறது.
இருக்கு. ம், ம், ம்.
நான் நிறைய மரபுகளையும் சொல்லலாம், அங்கங்கே மரபுகள் இருக்கு. ஸோ அவரவர் அவர்கள் முன்னோர்கள் எதை செய்தார்களோ, இல்லை இன்னைக்கு இந்த நல்ல விஷயம் தெரியறது, நல்லோர்கள் கூறுகிறார்கள், ஆனால் சாஸ்திர சம்மத்தமாக இருக்கணும்.
ம். ம். ஓகே. ம்.
நான் மறுபடியும் மறுபடியும் ஏன் சொல்றேன்னா, என்ன காரணம்னா ரொம்ப கிளியராக இருக்கார் கிருஷ்ணர் கீதையில சொல்றார். நம்ம எல்லாருமே ராமர்லேருந்து அவர்கள் தர்ப்பணம் செய்திருக்கிறார்கள், பூஜை செய்திருக்கிறார்கள். ராமரே பரபிரம்மன் தான். உருவமாக எடுத்துட்டு ஒரு சம்ஹாரம் பண்ணிட்ட உடனே உடனே சிவலிங்கத்தை வச்சு பண்றாருன்னா நமக்கு காண்பிக்கிறார்கள்.
பூஜை பண்றார். ம், ம், ம்.
அப்ப என்ன பிரமாணம்னா சாஸ்திரம், சாஸ்திரத்துல இருக்கா, இதுல இருக்கு அப்படின்னும் பொழுது இப்போ ஆகாரம் கொடுக்குறோன்னு சாத்விகம் இல்லாத உணவை கொடுத்துட்டோம்.
ம், ம், ம்.
நான் சொல்றது புரியுதாங்க ஐயா?
புரியுது, புரியுது.
அப்போ பூஜை பண்றோம்னா இப்படிதான் பண்ணணும்னு ஒரு ஆர்டர் இருக்கும், அதுல நீங்க ஃபிளெக்சிபிலிட்டி இருக்கலாம்.
ஓகே.
வண்டியில ஏறிட்டோம் ஊருக்கு போறது, அதுல சீட்டை மாத்திக்கலாம்.
ம்.
வேற எங்கேயோ போற வண்டியில ஏறிட்டா வேற எங்கேயோ மாறிடும்.
புரியுது, புரியுது. அது புரியுது.
அதுல மட்டும் நம்ம அந்த அந்த அதுதான் ஸ்கேலுங்க ஐயா. அந்த ஸ்கேலுக்குள்ள இருந்ததுன்னா உங்களால் என்ன முடியுதோ, நீங்க காயிக்கமா பண்றீங்க.
ம். ம்.
காயிக்கம்னா நம்ம சரீரத்தினால பண்றோம்.
ம்.
என்னால் டெய்லி வஸ்திரம் கொடுக்க முடியல, டெய்லி நினச்சிக்கலாமே, வாக்கில் சொல்லாமே, வாக்கில் வாயினால சொல்லலாம், வாயினாலையும் சொல்ல முடியல, மனசுல நினச்சிக்கலாமே.
ம், ம். ம்.
ஒரு கன்னியக்காவை கூப்பிட்டோம் கொடுத்தோம், கடைசி நாள் ஒரு நாள் கொடுக்கலாமே.
ம், ம், ம். ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
யாருமே முடியல ரெண்டு மஞ்சள் கிழங்கு கொடுக்க முடியுங்க.
கண்டிப்பா.
அவ்வளோ ஏழ்மை எங்கேயும் இல்லை. ஒரு வெத்தலை பாக்கு அதில் ஏதாவது ஒரு தட்சிணை வச்சு ஒரு கன்னியக்கா கொடுக்க ஒரு வீட்டுக்கு ஒரு சௌபாகியம்.
ம். குடுக்கலாம். கண்டிப்பா.
navaratri நம்முடைய சாபங்களை போக்கி நமக்கு அனைத்து விதமான நன்மைகளை பெறக்கூடிய ஒரு 9 நாட்கள்.
ம். ஓ!
நவமம் பாக்யம் உச்சத்தேன்னு பாக்கியத்தை தரக்கூடிய நாட்கள்.
ஓகே.
சக்தி உற்சவம், சக்தியை வழிபட்டு நாம் சக்தி பெறக்கூடிய நாட்கள்.
ம்,
இந்த சக்தி விகடன் சார்பாக அனைவரும் சக்தியை பெற்று எல்லா நன்மையும் அடையட்டும்.
நன்றி, நன்றி. நேயர்களே, நவராத்திரி தொடர்பாக பல விஷயங்களை ஐயா பகிர்ந்திருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது தகவல்கள் வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிங்க. நான் ஐயா கிட்ட கேட்டு உடனே உங்களுக்கு அதுலேயே உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சக்தி விகடன் சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஐயா நன்றி.
நமஸ்காரங்கள்.
விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.
சக்தி விகடனின் வீடியோக்களை தொடர்ந்து காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ குறித்த தகவலை உடனுக்குடன் அறிய பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். என்றென்றும் இறைப்பணியில் உங்களோடு சக்தி விகடன்.